மாறன் சீரியலில் இப்போ ராட்டகசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பிருந்தா கழுத்தில் வந்து தாலி கட்டிடுறாங்க நம்ம கார்த்தி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்தி என் மேலே தப்பு இல்லைன்னு பிருந்தா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பின்னாடியே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு விஜயும் பிருந்தா வீட்டுக்கு தான் வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. பிருந்தா, நான் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா? இல்லை, ஆனால் இப்போ நீங்கள் தாலி கட்டிட்டீங்க தம்பி, அவங்க தான் உங்களோட மனைவி, இதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜய் வந்து ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. இறங்குனோன்னே அடுத்தவன் புருஷன் கூட வந்து பேசிக்கிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனிமேட்டு நான் உன்னை எந்த இடத்துல வந்து சேர்க்கறதுனே தெரியல, ஆசைப்படு, பேராசைப்படாத, நான்லாம் வந்து இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இது போதும், இனிமேட்டு பிருந்தா எப்படி பார்த்தாலும் கார்த்தியை நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவு கேள்வி கேட்டாச்சு. நம்ம யார், எப்பேற்பட்டவ, நம்மக்கிட்டேயே வந்து போட்டி போட்டால் என்னன்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு பண்ணிவிட்டு அங்கேருந்து விஜய் மாட்டுக்கும் போகிறாங்க ஆட்டோ எடுத்துகிட்டு. பிருந்தா கோவப்பட்டு உங்களையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசிட்டா என் வாழ்க்கைக்குள்ளே தான் அவள் வந்திருக்கா, ஆனால் அவள் எனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை அவள் தட்டி கழிச்சிட்டு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காளான்னு சொல்லிட்டு பிருந்தா அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. கதவை வந்து உடச்சி பிருந்தாவை போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, தம்பி என்ன தம்பி இப்படியெல்லாம் நடக்குது, இதுக்கு தான் வேணாம் வேணான்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம முத்துலட்சுமி அம்மா வந்து பேசுகிறாங்க. இப்போ பேசுகிறதுக்கு ஒரு வழியும் இல்லை அத்தை, வாங்க பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் நானே வந்து பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு வேக வேகமாக பிருந்தாவை கூட்டிகிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்குறாங்க. அவங்க வந்து பிருந்தாவை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த ஃபார்ம்லேருந்து எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஹஸ்பண்டுங்கிற இடத்துல வந்து அந்த இடத்துல கார்த்தி வந்து மாசா வந்து சைன் பண்ணுறாங்க. தம்பி என்ன தம்பி நீங்கள் கையெழுத்து போடுறீங்க? அத்தை அமைதியாக இருங்க அத்தை, என் மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ராமச்சந்திரன் பையன் மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிற தம்பி, ஆனால் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது, அதை கண்டுபிடிப்போம் அத்தை, நீங்கள் அப்படியெல்லாம் வந்து கவலைப்பட வேணாம், பிருந்தாவெல்லாம் விட்டுற மாட்டேன், பிருந்தா தான் என்னை பொறுத்தளவு மனைவிங்கிற மாதிரி முத்துலட்சுமி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எல்லாம் வந்து பிருந்தாவை நல்லபடியாக வந்து பார்த்து முடிச்சிடுறாங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே முத்துலட்சுமி கேட்குறாங்க, நீங்கள் இருந்தீங்க உடனே வந்து டக்கு புக்குன்னு இங்கே வந்துட்டோம், ஆனால் நீங்கள் இல்லாதப்ப நான் மட்டும் வீட்டில் தனியாக இருக்கிறப்ப பிருந்தாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல இது எனக்கு தேவையா, உங்களையே நினச்சிக்கிட்டு இருக்கா, இப்போ நான் என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்லுவேங்கிற மாதிரி முத்துலட்சுமி கேட்டோன்னே விஜயை நினச்சாதான் எனக்கு பாட்டமாக இருக்குது, விஜய் இங்கேயும் வந்துட போகிறா, விஜி இங்கே வருவாளா? நான் தான் பிருந்தாவை நல்லபடியாக பார்த்துக்க போகிறேன். அதான் சொல்லியிருக்காங்களே ஒரு மாதத்துக்கு நல்லா பார்த்துக்கணுன்னு. நான் என் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன், யாராலையும் தடுக்க முடியாது. தம்பி தப்பாக பேசாதீங்க, ஏதாவது வந்து நான் சொல்லிட போகிறேன் அப்படின்னு முத்துலட்சுமி இவ்வளோ நேரம் சாஃப்டாக பேசினவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி என் வீட்டில் இருக்கும்போதே உன் பொண்டாட்டி வந்து இப்படி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறா, இப்போ என்ன உரிமையை வச்சுட்டு நீ பிருந்தாவை கூட்டிகிட்டு போவேன்னு முத்துலட்சுமி வந்து கேட்டோன்னே, உரிமை இருக்காத்த, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சாமியை பார்க்குறாங்க, மஞ்சள் கலர் தாலியை பார்க்குறாங்க. பிருந்தா கிட்ட எதுக்கு ஒரு வார்த்தை வந்து கேட்போன்னு சொல்லிட்டு, பிருந்தா நான் உன்கிட்ட வந்து பேசணும். வேணாம்ப்பா சாமி, நீ என்கிட்ட வந்து பேசாத, உன் பொண்டாட்டி எதுவாக இருந்தாலும் அப்புறம் என்னை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுவா அப்படின்னு சொன்னோன்னே, அவள் என்னோட பொண்டாட்டியா, நம்ம ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆக வேண்டியது, அவள் சதி செஞ்சு என் குடும்பத்தை ஏமாற்றி நம்மளை எல்லாரையும் ஏமாற்றி முட்டாளாக்கி என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு தாலியை வந்து வாங்கிக்கிட்டா, எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தாலியை வந்து கட்டிட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நான் எவ்வளோ பெரிய முட்டாள் காரியம் வந்து செஞ்சுருக்கேன்னு யோசிச்சுட்ருக்காங்க. பிருந்தா கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிறியா, நான் உன்னோட லவ்வராக இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீ என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு மட்டும் கேட்குறாங்க. தம்பி தேவையில்லாம பேச்சு வேணாம் தம்பி, இது வேற எங்கேயாவது போயிட போகுது அப்படின்னு முத்துலட்சுமி தடுத்தோன்னே, விடுங்க அத்தை, இது எனக்கும் உங்கள் பொண்ணுக்கும் உள்ள சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீ அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ என்ன தெரியணும்? ஆமாம், உன் மேலே ஒரு பர்சன்ட் கூட எனக்கு சந்தேகமே கிடையாது, நீ நல்லவங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல பிருந்தா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா கார்த்தி வந்து முத்துலட்சுமிக்கு புரிய வைக்கிறாங்க. அத்தை உங்கள் பொண்ணு என் மேலே எவ்வளோ பெரிய அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சுருக்கான்னு பார்த்தீங்களா? அம்மா கார்த்தியை பற்றி தப்பாக பேசுனியாம்மா, எப்படிம்மா பேச முடிஞ்சிச்சு? அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியுமா, இப்படியெல்லாம் ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னா மண்டபத்திலேயே வந்து தடுத்துருக்கலாம்ல. முத்துலட்சுமி கேட்டோன்னே பிருந்தா வந்து பேசுகிறாங்க. ராமச்சந்திரன் முன்னாடி எங்களால் என்ன பேச முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறேன், வா என் கூட வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லும்போது, என்னை நம்பி வரமாட்டியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எந்த அடிப்படையில் என் பொண்ணை நான் உங்கள் கூட வந்து அனுப்பிச்சி வைப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது எல்லாத்துக்கும் நான் முடிவு கட்டுறேன் அத்தைன்னு சொல்லி பிருந்தாவை கூட்டிகிட்டு அங்கே இருக்கிற ஒரு சாமி சிலை முன்னாடி நிற்கிறாங்க. நான் எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானே, நம்ம வாழ்க்கைக்காக தானே அப்படின்னு சொல்லி இன்னொரு வாட்டி கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு நல்லா தெரியும்னோடனே, அத்தை இங்கே வாங்க அத்தை, இந்த கல்யாணம் உங்கள் முன்னாடி வந்து நடக்கட்டும், தம்பி இது சரி வருமா? இப்போ சொல்கிற அத்தை, கல்யாணம் ஆகி நான் உங்கள் பொண்ணோட சேர்ந்து வாழ போகிறதெல்லாம் இல்லை, என் வாழ்க்கையை தக்க வைக்கிறதுக்காக தான் இது கட்ட போகிறேன், என்னை மன்னிச்சிருங்க அத்தைன்னு சொல்லி அந்த இடத்துல டக்கு டக்குன்னு மூணு முடிச்சு வந்து போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி விஜயை அடித்து துரத்துறேன், எங்களுக்கான வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ராமச்சந்திரன்லாம் என்ன சொல்லுவாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டீங்களே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, விஜி எங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையை வந்து தட்டி பறிச்சிருக்கா, அவளை அடித்து துரத்துனதுக்கு அப்புறம் தான் உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் மருமகளாக வாழ்வா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, விஜயை நான் அடித்து துரத்துறேன், அவகிட்ட இருக்கிற சதியை எல்லாத்தையும் வந்து வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வரேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. இது எங்கே போக போகுதுன்னு தெரியல மாப்பிள்ள, முதல்ல எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அச்சதையெல்லாம் போட்டு முத்துலட்சுமி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. என்னையும் தப்பாக நினைப்பாங்களே எல்லாரும் சேர்ந்து.